இன்றைய தினம் நீங்கள் உங்களது அன்பான புன்னகை மூலமாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் ஒத்துழைப்போடு உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 29 மார்ச் 2022 செவ்வாய்க்கிழமைங்க. பிலவ வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாளுங்க. இன்னைக்கு ஒரு பிரதோஷ நாளுங்க. நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை நமது ராசிக்கு நல்ல நன்மையை தரும். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இன்றைய தினம் 5 குடைய சந்திரன் ராசி அதிபதியுடன் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. இதுவும் ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். இதனால் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நிதானமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. நீங்கள் சேமிச்ச பணம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லா அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மனத்தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அன்பான புன்னகை மூலமாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையை மிகவும் ஒரு பிரகாசமாக மாற்ற முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு குடும்பமா இருந்தாலும் சரி, உங்களது அலுவலகமா இருந்தாலும் சரி, நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு மற்றும் புகழ் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான சில ப்ராஜெக்ட் தாமதமாக உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முடிவுகள் உங்களது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது தனிமையான நேரம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல கை கொடுக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் மன மகிழ்ச்சியை தருங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சிறிது நேரம் செலவிடுவது இன்னும் ஆனந்தத்தை தருவதாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களது காதல் வாழ்க்கையை மிகவும் இனிமையானதாக மாற்ற முடியும். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் சில இனிமையான சர்ப்ரைஸை நீங்கள் எதிர்பார்க்க முடியுங்க. உங்களது குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் வகையில் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பணவரவுகள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சர்ப்ரைஸான நல்ல மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் விட்டு கொடுத்து செல்வது சிறந்த நல்ல தருங்க. மேலும் இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நிதானமாக செயல்படுங்க. அமைதியாக இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் இருக்க வேணுங்க. அவர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் வேணுங்க. இன்னைக்கு நீங்க கொடுத்த வாக்கினை எப்பாடுபட்டாவது காப்பாற்றியே தீர வேண்டும் என்று கொள்கை பிடிப்போடு இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் ஒத்துழைப்போடு உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயருங்க. சில வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து கூட உங்களுக்கு இன்னைக்கு அழைப்பு வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதிதாக வேலை வாய்ப்புகள் உங்களது பணிகளில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ப்ரமோஷன்ஸ், உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான சில முயற்சிகள் சிறப்பாக கைகூட உங்களது தொழிலில் வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் வாடிக்கையாளர்களிடம் உங்களது வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிதானமாக இன்னைக்கு உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. மேலும் இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சற்று தெளிவாக இருப்பது அவசியம். எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் வழக்கமான உங்களது பணிகள் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதற்கு உங்களது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் அனைவருமே உதவி செய்வார்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ரெட். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 6ங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாங்க. ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். உதவிகள் செய்யும் பொழுது அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உபயோகமா இருக்கு அப்படின்ற சூழ்நிலையை நீங்க தெரிஞ்சு உதவி செய்யறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் சிறு சிறு விவாதங்கள் உங்களது மன வாழ்க்கை துணையுடன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கணவன் மனைவியிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும், கவலைப்பட தேவையில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு விட்டு கொடுத்து செல்றது நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்துங்க. எனவே யாராக இருந்தாலும் இன்றைய தினம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, நீங்கள் புன்னகையோடு நடந்துக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான மேன்மையான தினமா இன்னைக்கு மாத்திக்க முடியும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடுக்கல் வாங்கல் எந்த விதமான காரியமா இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு ஏற்பட்ட சில மன சங்கடங்களான சூழ்நிலைகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நண்பரேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.